அத்தியாயம் ஏழு. நிலையான நினைவு. பல்வேறு உலகியல் செயல்களில் ஈடுபட்டுள்ள பெரும்பாலான மக்களின் கஷ்டமும் துன்பமும் நிறைந்த வாழ்க்கை அவர்களை அந்த வாழ்க்கை பிரச்சனைகளிலேயே முழுவதுமாக ஈடுபடச் செய்கிறது. இதன் விளைவாக வழிபாட்டிற்கும் பக்திக்கும் தமக்கு நேரமில்லை என்றும், பண லாபத்தையோ அல்லது அத்தியாவசியமான நன்மையொன்றையோ விட்டு கொடுத்தால்தான் பக்தியிலும் வழிபாடுகளிலும் ஈடுபட முடியுமென்றும் நம்பும் நிலைக்கு அவர்கள் வருகிறார்கள். இம்மாதிரியான கருத்து அவர்களை கடமையிலிருந்து விலகச் செய்கிறது. சில நேரங்களில் அவர்களே அந்த கடமையை உணர்கிறார்கள். ஆனால் அவர்களின் மனம் ஒவ்வொரு கணமும் பொருள் ஈட்டுவதிலும் வாழ்க்கையின் வெவ்வேறு பிரச்சினைகளை நினைப்பதிலும் ஆழ்ந்திருக்கிறது. ஆழமான துக்கமோ அல்லது கஷ்டமோ நேர்ந்தாலொழிய கடவுள் பக்கம் அவர்கள் எண்ணம் திரும்புவது இல்லை. ஏனென்றால் அவர்கள் பொருள் ஈட்டுவதற்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அதுதான் எப்பொழுதும் அவர்கள் கண்முன் இருந்து கொண்டே இருக்கிறது. இவ்வாறு அவர்கள் மாயையின் சிக்கலில் இருந்து கொண்டு எந்நிலையிலும் அதனின்று வெளிவருவதைப் பற்றி நினைக்காமல் இருக்கிறார்கள். நாம் நமது கவனத்தை கடவுளின் பால் திருப்பி அந்த மெய்ப்பொருளை உணர்வதுதான் நம் வாழ்க்கையின் முதன்மையான குறிக்கோள் என்று உணர்ந்தால் நாமாகவே இதுதான் உலகிலுள்ள மற்ற எல்லாவற்றையும் விட முக்கியத்துவம் வாய்ந்தது, முதன்மையானது என்ற எண்ணம் கொள்ள ஆரம்பிப்போம். அதற்காக உலகியல் வாழ்க்கையின் பொறுப்புகளை கவனிக்காமல் நமது கடமையை அலட்சியப்படுத்தி நம்மை சார்ந்திருப்பவர்களுக்கு துன்பமும் துயரமும் ஏற்படுத்த வேண்டுமென்பது அல்ல இதன் பொருள். நாம் கடவுளிடம் கொண்ட கடமையுணர்வுக்கு சமமாக நம்மை அண்டியவர்களுக்குச் செய்ய வேண்டிய கடமைகள் பற்றிய உணர்வையும் எப்போதும் நம் நினைவில் கொண்டிருக்க வேண்டும்.
ஆனால் இக்கடமைகளைச் செய்வதில் தேவைக்கு அதிகமான பற்றில்லாமல் இருக்க வேண்டும். இதற்காக நாம் நம் ஓய்வு நேரத்தில், கூடிய மட்டும் உறங்கப் போகும் நேரத்தில் சில நிமிடங்களை ஒதுக்கி நெகிழ்ந்த நெஞ்சத்துடன் கடவுளை பிரார்த்தித்து கடமைப்பாதையில் அவர் வழிகாட்ட வேண்டும் என்றும் ஆதரவு தர வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்ள வேண்டும். இதை அன்பும் பக்தியும் நிறைந்த இதயத்துடன் தவறாமல் செய்து வந்தால் நம்முடைய பிரார்த்தனை நிச்சயமாக பலனளிக்கும். நமக்குள் இந்த கடமை உணர்வு விழித்தெழும் பொழுது, கடவுள் என்ற எண்ணம் நமது இதயத்தில் முக்கியத்துவம் பெறும் பொழுது, நாம் இறைவனை உணர்வதை நமது வாழ்க்கையின் முதன்மையான குறிக்கோளாக கொள்கிறோம். இயற்கையாகவே மெய்மை உணர்வதற்கான தாகம் நம்முள் வளர்ந்து வலிமை பெறத் தொடங்குகிறது. நாம் தினசரி வேலைகளைச் செய்யும்போது கவலைகளும் ஈடுபாடுகளும் இருந்த போதிலும் அடிக்கடி கடவுளை நினைக்க ஆரம்பிக்கிறோம். கடமையிலிருந்து விலகுவதன் காரணம் நமது ஒழுங்குபடுத்தப்படாத மனதின் தவறான போக்குகள்தானே அன்றி சூழ்நிலைகளோ அல்லது மற்ற வெளிவேலை ஈடுபாடுகளோ அல்ல. இறை உணர்வு ஓரளவு இருந்தாலுமே அது மனதிலுள்ள அநேக தீமைகளை குணப்படுத்தி நம் பாதையிலுள்ள பல கஷ்டங்களை நீக்குகிறது. ஆகையால் நாம் பெரும்பாலும் நாள் முழுவதும் நமது எல்லா வேலைகளின் போதும் இறை உணர்வில் இருக்க வேண்டும். அடிக்கடி கடவுளை நினைப்பது நமக்கு மிகவும் உதவி செய்யும். ஆனால் மெய்மை உணர்வை அடையும் பாதையில் இது மட்டும் நமது இறுதி வெற்றிக்கு போதுமானது அல்ல. பொதுவாக ஒரு முக்கியமான காரியத்தை நாம் ஆரம்பிக்கும் பொழுது கடவுளின் பெயரில்தான் ஆரம்பிக்கின்றோம். இம்மாதிரி செய்வது எல்லா மதங்களிலும் ஒரு வழக்கமாக இருக்கிறது. ஆனால் இது வெறும் ஒரு சம்பிரதாயமாகத்தான் இருக்கிறது. இதற்கு எந்த ஒரு முக்கியத்துவமும் இல்லை. நாம் அதனை மனப்பூர்வமாக இது கடவுளுக்கே என்னும் உண்மையான எண்ணத்துடன் ஒருபோதும் அர்ப்பணம் செய்வது இல்லை. உண்மையாக சொல்லப்போனால் இதயத்திற்குள் கடவுள் என்னும் எண்ணத்திற்கு வெகு தூரத்திலேயே நாம் இருக்கிறோம். இப்படிப்பட்ட தெய்வ நினைவினால் பலன் ஒன்றும் இல்லை. இதன் உண்மையான அர்த்தம் அல்லது அடிப்படை கருத்து என்னவென்றால், நாம் மனதாலும் உடலாலும் செய்யும் எல்லாவித செயல்களிலும் இறைவனின் எண்ணத்துடன் தொடர்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதேயாகும்.
நம்முடைய எல்லா செயல்களிலும் நாம் அந்த மகோன்னதமான சக்தியுடன் ஒவ்வொரு கணமும் இடையறாத எண்ணச் சங்கிலியால் இணைக்கப்பட்டிருப்பதை நமக்குள் உணர வேண்டும். நாம் நம்முடைய செயல்களையும் வேலைகளையும் மகோன்னதமான மாஸ்டரால் நம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட தெய்வீக கடமையின் ஒரு பகுதியாக கருதி நடந்தால் இதை மிக சுலபமாக சாதித்து விடலாம். நம்மால் முடிந்தவரை அந்த மகோன்னதமான மாஸ்டருக்கு சிறப்பாக சேவை செய்ய வேண்டும். சேவையும் தியாகமும் தான் நாம் ஆன்மீக கோயிலை கட்டுவதற்காக பயன்படுத்தும் இரண்டு முக்கியமான கருவிகள். அதற்கு அன்புதான் அடிப்படையான ஆதாரம். எந்த சேவையையும் தன்னலம் கருதாது செய்தால் அது பயனுள்ளதாக இருக்கும். சக மனிதர்களுக்குச் செய்யும் சேவையை சுயநல நோக்கமில்லாமல் செய்தோமேயானால் அதுவே தெய்வத்திற்குச் செய்யும் உண்மையான சேவையாகும். அன்றாட வாழ்க்கையில் நாம் வழக்கமாகச் செய்யும் பணி எதுவானாலும் அது நம் சக மனிதர்களில் சிலருடன் சம்பந்தப்பட்டதாக இருக்கும். அவர்கள் நமது குழந்தைகளாகவோ சிநேகிதர்களாகவோ அல்லது உறவினர்களாகவோ இருக்கலாம். அப்படி நாம் ஒரு வேலை செய்யும்போது கடவுளால் சிருஷ்டிக்கப்பட்ட ஏதோ ஒரு ஆத்மாவிற்காக உண்மையில் சேவை செய்கிறோம், நமக்காக அல்ல என்று நினைக்க வேண்டும். அப்போது வழக்கமான தினசரி வேலையை செய்வதில் வெளிப்படையாக ஈடுபட்டிருந்தாலும் உண்மையில் நாம் சேவை என்னும் பாதையையே பின்பற்றுபவர்களாக இருப்போம். பொதுவாக வாழ்க்கையில் நாம் செய்யும் அநேக வேலைகள் நம் குழந்தைகளுக்கும் அன்பிற்குரியவர்களுக்கும் வாழ்க்கை வசதி ஏற்படுத்துவதுடன் சம்பந்தப்பட்டதாகவே இருக்கும். நாம் அவர்களை கடவுளின் குழந்தைகள் என்றும் நமது பொறுப்பில் ஒப்படைக்கப்பட்டவர்கள் என்றும் கடமை உணர்ச்சியுடன் அவர்களை பராமரித்து பாதுகாக்க வேண்டுமென்றும் கருதி நடப்போமேயாகில் நாம் கடவுளின் குழந்தைகளுக்கே சேவை செய்கிறோம். இதன் மூலம் நாம் கடவுளுக்கே சேவை செய்பவர்களாகிறோம். இதனால் நமக்கு அவர்கள் மேல் உள்ள அளவுக்கு மீறிய பற்றை நீக்கிவிடுகிறோம். அதன் பயனாக நம் பாதையிலிருந்த மிகப்பெரிய தடைகளையும் விலக்கிவிடுகிறோம். இந்த முறை சுலபமாகவும் எளிமையாகவும் இருந்தாலும் கூட இது உங்களது எல்லா செயல்களிலும் மகோன்னதமான மாஸ்டரின் நிரந்தரமான எண்ணத்திற்கு உங்களை இட்டுச் செல்கிறது.
இது உங்கள் இதயத்தில் வேரூன்றி பதிந்தால் உங்களுடைய ஒவ்வொரு செயலும் கடமை என்றும் அது கடமைக்காகவே செய்யப்படும் செயல் என்றும் சுயநலம் இல்லாமலும் சொந்த பற்றுதல் இல்லாமலும் தெய்வீக கட்டளையின்படி செய்ததாகவும் தோன்றும். இதனால் உலகளாவிய அன்பு முக்கியத்துவம் பெறும். நாம் கடவுளின் படைப்பிலுள்ள ஒவ்வொன்றையும் நேசிக்கத் தொடங்குகிறோம். ஆனால் அவற்றின் மேல் பற்றுணர்வு இருப்பதில்லை. இது நம்மை பக்திக்கும் தியாகத்திற்கும் அழைத்துச் செல்கிறது. பக்தியே நமது வழியை செம்மைப்படுத்தி கடவுளின் அருள் பிரவாகம் நம் இதயத்தில் பாய்வதற்கான வழியை உருவாக்குகிறது. நம் வழியிலிருக்கும் அசுத்தங்களையும் கழிவுப் பொருள்களையும் விலக்கி நாம் பாதையில் முன்னேற வழிவகுக்கிறது. கழிவு, அசுத்தம் என்பவை உண்மையில் நம் மனதை கலக்கி துன்புறுத்தும் முரணான எண்ணங்களின் விளைவே ஆகும். நாம் தியானம் செய்வதினால் மனதில் தற்காலிக அமைதியை உருவாக்குகிறோம். நாம் தெய்வீக சக்தியுடன் தொடர்பு கொண்டிருக்கும் நேரத்தில் சாந்தி நிலவுகிறது. ஆனால் குறித்த நேரத்தில் மாத்திரம் தியானம் செய்வது போதாது. ஏனெனில் கடவுளின் புனிதமான சிந்தனையின் தொடர்பு சிறிது நேரம் மட்டுமே இருக்கிறது. அதன்பின் கடவுளை பற்றிய ஒருவித எண்ணமும் இல்லாமல் இருக்கிறோம். ஒரு நாளின் பெரும்பகுதியில் சேவை, பக்தி என்பவற்றின் பாதையிலிருந்து விலகியே இருக்கிறோம். இதனால்தான் பல ஆண்டுகள் பயிற்சி செய்தும் கூட நாம் ஆன்மீக முன்னேற்றத்தின் மிகவும் கீழ்மட்ட நிலையிலேயே இருக்கிறோம். திறமையுள்ள மாஸ்டரின் சரியான வழிகாட்டுதலினால் தியானத்தின் போது நாம் உணரக்கூடியது எளிமையும் அமைதியும் மட்டுமே. ஆனால் அபியாசியால் இதை புரிந்து கொள்ள முடிவது இல்லை. ஏனெனில் ஆரம்ப நிலைகளில் அது அவர் கருத்துக்கு அப்பாற்பட்டதாக இருக்கிறது. அதன் விளைவு புலன்களுக்கு எட்டாததால் தியானத்தின் போது தன்னால் ஒன்றும் உணர முடியவில்லை என்று அடிக்கடி புகார் செய்கிறார். அபியாசம் செய்யும் சில நிமிடங்கள் மட்டுமே அவர் தெய்வீக சக்தியுடன் தொடர்பு கொண்டிருப்பதுதான் இதற்கு முக்கிய காரணமாகும். இவ்வாறு அவர் தியானத்தில் பெற்ற உண்மையான பலன் அவருடன் சிறிது நேரமே தங்கியிருக்கிறது. வேறொருவர் தியானத்தில் அடைந்த பயனை அநேகமாக நாளின் பெரும்பகுதி நேரம் தன்வசம் தக்க வைத்துக் கொள்ள முயற்சி செய்கிறார். அவர் தன்னால் முடிந்தவரை அந்த உள்நிலையிலேயே இருக்கிறார். ஒரு விதத்தில் பார்த்தால் அவர் கடவுளை பற்றிய நிலையான நினைவிலேயே இருக்கிறார். அவருக்கு முன்னேற்றம் சுலபமாகவும் அதிவிரைவாகவும் ஏற்படுகிறது.
உலகில் வாழும் மனிதன் லௌகீக பற்றுதல்கள் மற்றும் பொறுப்புகளால் ஏற்பட்ட அநேக கவலைகளாலும் எண்ணங்களாலும் சூழப்பட்டிருக்கும்போது கடவுளை நிரந்தரமாக நினைப்பது முடியாத செயல், அடிக்கடி நினைப்பது கூட சாத்தியமில்லை என்று சிலர் நினைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தங்களது கவனத்தை கடவுளின்பால் உண்மையாகவே திருப்பினால் அது மிகவும் எளிய செயல் என்று அவர்களது சொந்த பயிற்சியும் அனுபவமுமே அவர்களுக்கு நிரூபித்துவிடும். எவ்வளவு தொந்தரவுகளும் வேலைகளும் இருந்த போதிலும் எல்லோராலும் இந்த வழிமுறையை பின்பற்றி நடக்க முடியுமென்றும் அவர்களுக்கு விளங்கும். குருநாதர் மகோன்னதமான தெய்வீக சக்தி என்ற எண்ணம் ஆன்மீக ஈடுபாட்டில் மிகவும் உதவும். அவரை மனித உருவில் தெய்வ நிலையில் இருக்கும் ஒருவராக நினைத்து அவரது வழிகாட்டுதலின் மேல் சார்ந்திருக்கிறீர்கள். எல்லாவற்றையும் மாஸ்டருக்கே அர்ப்பணித்துக் கொண்டு வாழ்க்கையின் அன்றாட வேலைகளை செய்து வந்தால் நாளடைவில் அது உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மையை கொடுக்கும் என்று எண்ணிப் பாருங்கள். நீங்கள் ஒரு வேலை செய்யும்போது அதை உங்களுக்காகச் செய்யவில்லை, மாஸ்டருக்காக செய்கிறீர்கள் என்று நினையுங்கள். இன்னும் சிறந்தது, மாஸ்டரே செய்கிறார், தனக்காக தானே செய்கிறார் என்று நினைப்பதே. காலை உணவு சாப்பிடும்போது உங்கள் மாஸ்டர் சாப்பிடுகிறார் என்று எண்ணிக்கொள்ளுங்கள். நீங்கள் அலுவலகத்திற்கு செல்லும்போது மாஸ்டரே இதையெல்லாம் செய்கிறார் என்று நினையுங்கள். நீங்கள் அலுவலகத்திலிருந்து திரும்பி வரும்பொழுது வழியில் மனதை கவரும்படியான ஒரு நடனத்தை பார்க்க நேரிட்டால் உங்கள் கண்கள் நடனமாடுபவரின் வசீகர தோற்றத்தில் மயங்கி நிற்கின்றன. உங்கள் எண்ணங்கள் சிறிது நேரம் திசை திரும்பியதாக தோன்றுகிறது. அப்பொழுது கூட நீங்கள் அந்த நடனத்தை என் மாஸ்டர்தான் பார்க்கிறார், நான் பார்க்கவில்லை என்று எண்ணுங்கள். நீங்கள் உடனே அதிலுள்ள ஆவலை இழந்து விடுவீர்கள். ஏனெனில் மாஸ்டரின் சக்தியானது உங்களுக்குள் நுழைய ஆரம்பித்து அந்த சபலத்தை விலக்குகிறது. நீங்கள் அலுவலகத்திலிருந்து திரும்பும்போது உங்களை நீண்ட நேரம் கழித்து பார்ப்பதால் உங்கள் குழந்தைகள் களிப்படைகிறார்கள். நீங்களும் அவர்களின் கேளிக்கையை அனுபவிக்கிறீர்கள். அதுவும் இயற்கையானதுதான். சிறிது நேரம் உங்களுடைய கவனம் அவர்கள்பால் திரும்பிவிடுகிறது. நீங்கள் அப்போது புனித எண்ணத்திலிருந்து சிறிது விலகிச் செல்வதாக உணர்கிறீர்கள். அப்பொழுது உங்களுக்குள் இருக்கும் மாஸ்டரே ஆனந்தப்படுகிறார் என்று நினைத்தால் மறுபடியும் அதே புனித எண்ணத்துடன் தொடர்பு கொள்வீர்கள்.
நீங்கள் உங்கள் நண்பருடன் பேசிக்கொண்டிருக்கும்போது நான் பேசவில்லை, என் மாஸ்டரே பேசிக்கொண்டிருக்கிறார் என்று நினையுங்கள். நடந்து செல்லும்போது உங்கள் மாஸ்டரே நடந்து செல்வதாக எண்ணுங்கள். தியானம் செய்யும் போதும் நான் அல்ல, என் மாஸ்டரே தியானம் செய்கிறார், அவர் தன் உருவத்தின் மீதே தியானம் செய்கிறார் என்ற எண்ணத்தை பழக்கத்தில் கொண்டால் அது மிக அருமையான பலனை அளிக்கும். இவ்வாறு நீங்கள் எந்த வேலையை செய்யும் போதும் அதற்குத் தக்கவாறு உங்களை சரிப்படுத்தி அமைத்துக் கொள்ள முடியும். நீங்கள் இத்தகைய உணர்வை பண்படுத்தி வளர்த்து கொண்டு உங்கள் இடத்திலிருந்து உங்கள் மாஸ்டர்தான் ஒவ்வொன்றையும் செய்கிறார் என்னும் மனப்போக்கை தொடர்ந்து நிலைநிறுத்துவீர்களேயானால் எப்பொழுதுமே நிலையான நினைவுடன் இருப்பீர்கள். உங்கள் செய்கைகள் எந்தவித உட்பதிவுகளையும் ஏற்படுத்த முடியாது. மேலும் சம்ஸ்காரங்கள் ஏற்படுவதும் விரைவில் நின்றுவிடும். இம்முறையை உண்மையான ஆர்வத்துடன் கையாண்டு வந்தால் மாஸ்டரின் உருவம் உங்கள் பார்வையில் நிரந்தரமாக இருந்து கொண்டே இருக்கும். அவர் உள்ளும் புறமும் எங்கும் வியாபித்து இருப்பதை உணர்வீர்கள். உண்மையான மாஸ்டர் அவருடைய வெறும் புறத்தோற்றம் மட்டுமல்ல என்றாலும் உள்ளிருக்கும் அவரது சுயம்தான் உண்மையான மாஸ்டர் என்றாலும் அவருடைய உருவத்தை முற்றிலும் புறக்கணிக்க முடியாது. ஆனால் புற உருவம் மட்டுமே மாஸ்டர் என்று எண்ணுபவர்கள் தமக்குத்தாமே மிக கடினமான சிக்கல்களையும் ஸ்தூலமான குழப்பங்களையும் ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை கபீர்தாசர் குருபசு என்று சரியாக வர்ணித்திருக்கிறார். ஆனால் மாஸ்டர் ஒரு தெய்வீக மகாத்மாவாகவும் தூய்மையான மெய்ப்பொருளுடன் இரண்டர கலந்தவராகவும் இருந்தால் அவருடைய உருவத்தை தியானிப்பது சீடர்களுக்கு மிக மேன்மையான பலனை அளிக்கும். அவருடைய சரீரம் வெளித்தோற்றத்திற்கு ஸ்தூலமாக தோன்றினாலும் உண்மையில் அது அவருடைய அந்தராத்மா போல் மிக நுண்மையானதும் சூட்சுமமானதுமாக இருக்கும். அப்படிப்பட்ட மாஸ்டரின் உருவத்தின் மேல் தியானம் செய்தால் நீங்கள் உங்களது ஸ்தூலத்தன்மையை இழப்பதோடல்லாமல் அவருடைய அந்தராத்மாவின் அதி நுண்ணிய உள்நிலையை பெற ஆரம்பிப்பீர்கள்.
நீங்கள் எடுத்துக்கொண்ட உருவம் சிறிது காலத்திற்கு பிறகு பார்வையிலிருந்து மறைந்து தூய்மையான மெய்மை நிலையை படிப்படியாக அடைவீர்கள். ஒரு பொருளை இடைவிடாது சிறிது நேரம் பார்த்தால் எப்படி அது பார்வையில் இருந்து மறைகிறது என்பதை நான் எனது சகஜ மார்க்கத்தின் பத்து நியமங்களின் விரிவுரை என்னும் நூலில் விவரித்து உள்ளேன். இப்படி இயல்பாகவே வெளி உருவத்திலிருந்து நாம் உள்நோக்கி பயணம் செய்து அதன் பிறகு எங்கு எல்லாமுமே மறையுமோ அந்த மெய்ப்பொருளின் இடத்தை அடைகிறோம்.